ஓம் சக்தி பராசக்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய சொர்ணாகர்ஷண பைரவாய ஐஸ்வலேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ சக்தி கணபதியே துணை. ஸ்ரீ சக்தி கணபதியே போற்றி. ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத் மகாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஸ்வர்ணாகர்ஷண பைரவ அஷ்டகம். தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளர்ந்து வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்த்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவுதனில் முறையோடு பூசைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான். முழுமலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூட்டிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான்மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான்முகன் நான் என்பான். தேனினில் பழத்தை சேர்த்தான் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மழை எனவே வனங்களைப் பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நானென்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணினில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொற்குடம் ஏந்திடுவான். கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கழனாயிருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலர் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகன் ஆணவ தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனே சரணம் வந்தருள் செய்திடுவான். ஜெய ஜெய சேத்திரபாலனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய பைரவா சகம்புகழ் தேவா செல்வங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். समर्पयामि। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नारायणि नमोऽस्तुते। भैरवाय भैरवाय भैरव्या नमो नमोऽस्तुते। சொர்ண பைரவரின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.